அனைவருக்கும் வணக்கம். அழைப்புதலில் பெயர் முன்னாடி இருந்தா கடைசியா பேச வைப்பாங்க என்ற நம்பிக்கையில் நான் அமர்ந்திருந்தேன். திடீரென்று அழைத்து விட்டார்கள்.
மன்னிக்கவும். ஆஹ் தந்தை பெரியார் பார்வையில் இந்திய அரசமைப்பு சட்டம் என்ற கருத்தரங்கத்தில் முதல் ஆஹ் உரையாற்ற வருவாராக இந்திரகுமார், ஊடகவியலாளர், பேரலையின் ஆஹ் பேரலை என்ற யூடியூப் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர். அவர் வந்து பேச இருக்கிறார்.
பத்திரிகையோட சேர்த்து மேடையில ஒரு பேப்பர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அதுல இருந்த ஆர்டர் படிதான் கூப்பிடுவாங்க அப்படின்னு முன்னாடியே அறிவிக்கப்பட்டது. டக்குன்னு மதிவதனி தோழரை கூப்பிட்ட உடனே அப்பாடா கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் மீண்டும் இயல்புக்கே வந்துவிட்டது. பெரியாரினுடைய நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்று என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பாக கொடுக்கப்பட்டது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறி இருப்பது, பேசுபொருளாக தொடர்ந்து இருக்க போவதும் கூட, இன்னும் ஒன்றியத்தில் இந்த ஆட்சி இருந்தாலும் போனாலும் கூட தொடர்ந்து இந்த சிக்கலை நாம் சந்திக்க நேரிடுகின்ற ஒரு விஷயம்தான் பேசுபொருளாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. Article fifty one A H article fifty one A H அப்படின்றதுதான் நம்ம சமீபத்துல கே கே நகர் பள்ளிக்கூடத்துல நடைபெற்ற அந்த சம்பவத்தின் போது கூட அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிப்டி ஒன் ஏ ஹெச் இப்படி சொல்லுதே, to develop scientific temper, humanism and spirit of inquiry and reform என்று குறிப்பிட்டிருக்கிறதே, இதை வைத்துக் கொண்டு எப்படி நாம் இப்படியான மூட பழக்க வழக்கங்களை பிரச்சாரம் செய்யலாம் என்கின்ற கேள்வி என்பது தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த சயின்டிபிக் டெம்பர் அப்படின்றத அரசியலமைப்பு சட்டம் உண்மையில் எப்படி கொடுத்திருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். இந்த சயின்டிபிக் டெம்பர்ன்றத கட்டாயத்தின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறதா, சட்டப்பூர்வமானதாக கொடுத்திருக்கிறதா, அல்லது வாழ்வியல் நெறியாக வழிகாட்டுதலாக கொடுத்திருக்கிறதா, அரசியலமைப்பு சட்டம் எந்த பார்வையில் இதை நமக்கு கொடுத்திருக்கிறது என்று எடுத்து பார்த்தால் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மூலத்தில் இந்த ஆர்டிகிள் பிப்டி ஒன் ஏ அப்படின்ற சரத்தே கிடையாது. எமர்ஜென்சியில் தான் அந்த சரத்து முதன் முதலில் உள்ளே கொண்டு வரப்படுகிறது. எப்படி கொண்டு வரப்படுகிறது அப்படின்னா, ஸ்வரன் சிங் அப்படின்ற ஒரு தலைமையில அன்றைய காங்கிரஸ் கட்சி ஒரு குழுவை அமைக்கிறது. அந்த ஸ்வரன் சிங் கமிட்டி பல்வேறு பரிந்துரைகளை இந்திரா காந்தி அரசுக்கு வழங்குகிறது. அதுல அடிப்படை கடமைகள் அப்படின்னு சிலவற்றை வலியுறுத்தலாம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனை அதனை நாம் கட்டாயமாக்குவதற்கான சட்டங்களையும் கூட இயற்றலாம் என்பதெல்லாம் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்வரன் சிங் கமிட்டியினுடைய அறிக்கை. கூடுதலா என்னவெல்லாம் சொல்லப்பட்டது அப்படின்னா, கல்வி என்பது தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள், அதனை மாநில பட்டியலில் நாம் விட்டு வைக்கக் கூடாது, பொதுப்பட்டியலுக்கு ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றிவிட வேண்டும், வேளாண்மையை ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றிவிட வேண்டும். இதெல்லாம் அந்த ஸ்வரன் சிங் கொடுத்த பரிந்துரைகள். இதெல்லாம் ஏற்றுக்கொண்டுதான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நாற்பத்தி இரண்டாவது திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அதுல ஸ்வரன் சிங் கொடுக்காத ஒன்று என்ன அப்படின்னா இந்த சயின்டிபிக் டெம்பர் அப்படின்றது. அவர் வந்து சில பத்திகளை குறிப்பிட்டிருக்கிறார், என்னென்னவெல்லாம் வந்து அடிப்படை கடமைகளாக இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்திரா காந்தி அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரும் பொழுது டு ப்ரமோட் சயின்டிபிக் டெம்பர் என்பதும் கூட அதுல சேர்க்கப்பட்டிருந்தது. இப்ப இந்த சயின்டிபிக் டெம்பர் அப்படின்றது அரசியலமைப்பு சட்டத்துல சேர்க்கப்பட்டு விட்டது. அதனுடைய ரியல் டேர்ம்ஸ் என்ன அப்படின்றத நாம் பேசியாக வேண்டும். பெரியாருடைய இனிவரும் உலகம் அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற பல்வேறு சாதனங்களை அவர் வந்து அப்படியே எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்படியான ஒரு கருவி வந்து சேரும், இப்படியான ஒரு முறை வந்து சேரும், இப்படியான ஒரு பார்வை வந்து சேரும் அப்படின்னு. ஆனால் அதில் பெரியார் வெறுமன அறிவியல் தொழில்நுட்ப சாதனங்களின் வளர்ச்சியை மட்டும் அல்ல, மனிதத்துவ மேம்பாட்டுக்கு அறிவியல் எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஒழுக்கம் என்பதில் அறிவியல் செலுத்தக்கூடிய தாக்கம் என்ன என்பது பற்றி பெரியார் குறிப்பிட்டிருக்கிறார். கடவுள் நம்பிக்கை என்பது பற்றி, கடவுள் நம்பிக்கை என்பதில் அறிவியல் என்ன மாதிரியான ஆதிக்கத்தை செலுத்தும் என்பதை பெரியார் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் அதை குறிப்பிட வேண்டும்? நாம் இன்றைக்கும் பேசுகின்ற பொருள் என்னவாக இருக்கிறது? சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னு பேசும் பொழுது என்ன சொல்றோம் அப்படின்னா, மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்க வேண்டும், கடவுள் பிரச்சாரம் அப்படின்றதை மேற்கொள்ளக்கூடாது, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றி பேச வேண்டும். இதுதான் சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சயின்டிபிக் டெம்பர் என்பது, அறிவியல் பூர்வமான சிந்தனை என்பது வெறுமன அறிவியல் தொழில்நுட்பத்தோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அது மனித மேம்பாட்டோடு சம்பந்தப்பட்டது, மனிதத்துவத்தோடு சம்பந்தப்பட்டது, ஹியூமானிட்டிஸோடு சம்பந்தப்பட்டது. ஹியூமன் சயின்ஸிலிருந்து சயின்ஸை அப்புறப்படுத்துகின்ற ஒரு வேலை இந்தியாவில் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் பள்ளிக்கூடத்தில் இந்த சாமியார்கள் உள்ளே வந்து உட்கார்ந்து இருப்பதும் கூட. இந்த சிக்கலை நாம் இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுல சரி, அதையும் தாண்டி சயின்டிபிக் டெம்பர்ன்றதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, அதை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்றது அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் சயின்டிபிக் டெம்பர்ன்றத சொல்லுகிறது.
சயின்டிபிக் டெம்பர்ன்றது என்ன? Evidence based enquiry. சரி, இது இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க, காங்கிரஸ் கொண்டு வந்தது, பிஜேபி தான் அதற்கு எதிரான கட்சியாக இருக்கிறதே என்று எடுத்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த அரசு செய்திருக்கிறது, இந்த பிஜேபி அரசு செய்திருக்கிறது. எஸ் எஸ் ஆர் அப்படின்னு சயின்டிபிக் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த பிஜேபி அரசு போட்டிருக்கிறார்கள். என்னன்னா இவங்களுக்கு எப்படி இந்த அறிவு வந்தது? சயின்டிபிக் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியா? இந்த வார்த்தையை நாமே அப்படி பேசுனது இல்லையே, இவனுங்க எப்படி பேசுறாங்க அப்படின்றத எடுத்து பார்த்தால் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். உள்ளபடியே நல்ல ஒரு கருத்து ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரிஜெக்ட் டாக்மா, கேள்விக்கு அப்பாற்பட்டு நம்புகின்ற நம்பிக்கையை மறுதளித்தல் எஸ் எஸ் ஆர் கைட்லைன்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. Assertion that contradicts empirical evidence, சான்றாதாரத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்துக்களை மறு மறுதளித்தல் எஸ் எஸ் ஆர் கைட்லைன் சொல்லுகிறது. எதுவெல்லாம் சயின்டிபிக் பேசிஸ்க்கு எதிரானதாக இருக்கிறதோ, whatever lacks scientific basis should be rejected. Consistently self critical, இதெல்லாம் இந்த அரசு எழுதி வைத்திருக்கிறது. அப்போ இது என்ன வகையான, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பிஜேபி அரசு இப்படியான ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது என்று எடுத்து பார்க்க ஆரம்பித்தால் பின்னாடி போதும். முத முதல்ல இந்த அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்துடுறாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் ஆர்டிகல் ஐம்பத்தொன்னு ஏ ஹெச்ச கொண்டு வந்துடுறாங்க. இதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு சொல்லணுமே. அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு விதியை கொண்டு வந்தாச்சு, அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு சட்டங்கள் தேவையில்லையா? நாடாளுமன்ற சட்டங்களோ சட்டமன்ற பேரவையில நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களோ தேவையில்லையா? அப்போ அதற்கு என்ன வழி அப்படின்றத ஆய்வு செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜஸ்டிஸ் வர்மா தலைமையில ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழு ரொம்ப தெளிவாக ஒன்றை சொல்லிவிட்டது. என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். இந்த சயின்டிபிக் டெம்பர் என்பது ஏன் இன்னமும் அரசாங்கம் கவலைப்படாத ஒரு பொருளாக இருக்கிறது என்பதை அப்போது புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு கடமை அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அந்த கடமை யாரால் நிறைவேற்றப்படும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு கடமையை யார் செய்ய வேண்டும் என்பது முக்கியம். இப்ப வந்து எல்லையில ராணுவ வீரர்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக போராடுகிறார்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னா அங்கு அவர்களுடைய கடமை வந்து நாட்டை பாதுகாப்பது அப்படின்றது. சாதாரண குடிமக்களாகிய நமக்கு என்ன கடமை இருக்கிறது, அரசுக்கு என்ன கடமை இருக்கிறது என்பதையெல்லாம் அதுல வந்து பேச வேண்டி இருக்கிறது. அப்படி எடுத்து பார்த்தால் அந்த வர்மா கமிட்டி ரொம்ப தெளிவாக ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, uphold sovereignty, unity and integrity of India, to defend the country and render national service when called up.
தேசத்தை பாதுகாப்பது அரசாங்கத்தினுடைய கடமை. சரி, அப்ப இந்த சயின்டிபிக் டெம்பர் யாரோட கடமை தான்ப்பா அப்படின்னா செல்ஃப் அண்ட் இண்டிவிஜுவல், தனிநபர் கடமைகள். நீங்கள் நினைத்தால் அதை பின்பற்றிக் கொள்ளலாம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அந்த கமிட்டியை சொல்லுது. என்சிஆர்டியில மாற்றங்கள் செய்ய போறோம். என்சிஆர்டியில என்ன மாற்றங்கள் செய்ய போறீங்க? அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றியோ, மனிதத்துவ மேம்பாட்டுக்கு தேவையான அறிவியல் தொழில்நுட்பங்களை பற்றியோ, அறிவியல் பூர்வமான சிந்தனையை பற்றியோ உள்ள சேர்க்க போறீங்களா அப்படின்னு கேட்டா அதை பற்றிய பார்வையை அந்த ஜஸ்டிஸ் வர்மா கமிட்டி கொடுக்கிறது. அந்த பார்வையெல்லாம் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு. ஆனால் சேர்க்கப்பட்டதா என்று எடுத்து பார்த்தால் மாறாக நீக்கப்பட்டிருக்கிறது. வரலாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்றை பிரிப்பது என்பது அறிவியல் பூர்வமான ஆதாரபூர்வமான பார்வைக்கு எதிரானது. அப்போ இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த சோசியல் சயின்டிபிக் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதற்கே எதிரானதாக அது இருக்கிறது. அப்போ அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. இந்த டியூட்டி அப்படின்றது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் பின்பற்றலாம், நீங்கள் நினைத்தால் அதை தூக்கி எறிந்து கொள்ளலாம். அதை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. அரசியலமைப்பு சட்டத்திலே எடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் போர் ஒன்று இருக்கும். அது என்னன்னா directive principles to the states, மாநில அரசுகள் அல்லது அரசு பின்பற்ற வேண்டிய கொள்கை வழிகாட்டுதல்கள் அப்படின்னு. அது வழிகாட்டுதல் தான், அது என்போர்சபிளாக இல்லை. இந்த பார்ட் போர்லயே இது வந்து ஒரு அரண்டமா சேர்க்கப்படுகிறது. பார்ட் போர் ஏவாக சேர்க்கப்பட்டு அதற்குள்ள பிப்டி ஒன் ஏவாக சேர்க்கப்படுகிறது. இதை எந்த சயின்டிபிக் டெம்பர் ஒருத்தர் பின்பற்றணும் உங்களால யாருமே கேஸ் போட முடியாது. ஆனால் சயின்டிபிக் டெம்பருக்கு ஆதரவாக ஒருத்தன் இருக்கான், அவனை தூக்கி உள்ள போடுங்கன்னு உங்களால கேஸ் போட முடியும். எதன் அடிப்படையிலனா ஆர்டிகிள் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அடிப்படையில. அப்ப ஃபண்டமெண்டல் டியூட்டியோட அர்த்தம் என்ன? பெரியார் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினார். கொளுத்தப்பட்ட அந்த சட்டப்பிரிவுகள், அவர் கொளுத்துவதற்கு காரணமாக சொன்ன அந்த சட்டப்பிரிவுகள் இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. கலைஞர் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினார். கொளுத்துவதற்கு காரணமாக அவர் சொன்ன சட்டப்பிரிவுகள் இன்னும் அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படியே தான் இருக்கிறது. அதற்கு பிறகு யாரும் அதை கொளுத்துவதற்கு துணிந்தவர்களாக இந்தியாவில் இல்லை. ஏன் அப்படின்னா போஸ்ட் எமர்ஜென்சி பீரியட்ல மிகப்பெரிய மாற்றங்கள் நடத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த நேஷனல் இன்டெகிரிட்டி போன்ற விஷயங்கள் எல்லாம் தீவிரமாக பேசப்பட்டு யார் இதற்கு எதிராக பேசினாலும் உங்கள் நோக்கம் தவறாக இருக்கிறது என்று உங்களை தூக்கி உள்ள வச்சிடலாம். ஆர்டிகிள் பிப்டி ஒன் ஏஹெச் என்ன சொல்லுது? அறிவியல் பூர்வமான ஆதாரபூர்வமான பார்வையை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. ஆர்டிகிள் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, கோயில் மாதிரியான விஷயங்கள்ல இப்ப சிதம்பரத்துல இருக்குது இல்லையா நடராஜர் கோவில், சிற்றம்பலம், அந்த கோயிலுக்குள்ள என்ன நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்பது அந்த கோயில்காரர்கள் தான் முடிவு செய்வார்கள். அதுக்குள்ள சயின்டிபிக் டெம்பரை யாரும் என்போர்ஸ் பண்ண முடியாது. அப்ப அது இந்தியாவின் ஒரு பகுதி இல்லையா?
அப்ப சிக்கல் எங்க வருது அப்படின்னா, அடிப்படை உரிமைகளுக்கும் அடிப்படை கடமைகளுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு. அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த முரண்கள் களையப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் அரசியலமைப்பு சட்டத்தை கொடுக்கிறார். இந்த சட்டம் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது. ஆனால் கோயிலுக்குள் போகும் பொழுது அந்த சட்டம் என்னை வேறு ஒருவனாக பார்க்கிறது, வெளியே நிற்க சொல்லுகிறது, இந்தியனாகவே பார்க்கவில்லை. ஆர்டிகிள் இருபத்தி ஆறு படி நீங்கள் கோயில் கருவறைக்குள்ள போகணுமா கூடாதான்றதை அந்த கோயிலினுடைய கர்த்தாக்கள் முடிவு செய்வார்கள் என்றால் அது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய ஒன்றாக வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அப்ப நான் அந்த கருவறைக்குள்ள இந்தியனாக அனைவரும் சமம் என்று உள்ள போக முடியாது. இந்த முரண்பாடுகள் இன்றைக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. நாம் ஆர்டிகிள் ஐம்பத்தொன்னு ஏ எடுத்துக்கொண்டு வந்து நமக்கெல்லாம் அறிவியல் பூர்வ மனப்பான்மை வளர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது என்று சொன்னால், உனக்கு என்னப்பா கடமை, இந்த கோயிலுக்குள் உன்னை உள்ளே விடாமல் நான் மட்டும் ஆதிக்கம் செய்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு அவன் சொன்னான். இந்த பார்ப்பனியத்தை நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த பார்ப்பனியத்தை அறிவியல் பூர்வ மனநிலை என்ன கேள்விக்கு உட்படுத்துகிறது என்று எடுத்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை. தாபோல்கர் கொலை செய்யப்பட்டார் மகாராஷ்டிராவில். ஏன் கொலை செய்யப்பட்டார்? இந்த அரசியலமைப்பு சட்டம் ஐம்பத்தொன்னு ஏகச்சில சொல்லுது இல்லையா, சயின்டிபிக் டெம்பர்னு. இதை நடைமுறைப்படுத்த நாம் சட்டங்களை வேண்டுமானால் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதன் அடிப்படையில் அவர் என்ன கேட்கிறாருன்னா, anti black magic, anti superstition, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான சட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பது பத்துல அதை அவரே குழு அமைத்து தயாரிப்பும் செய்கிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றுல சட்டமாகிறது, அவர் கொலை செய்யப்படுகிறார். அப்போ சயின்டிபிக் டெம்பருக்கு ஆதரவாக பேசிய ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு நீதி கிடைப்பதற்காக இன்றைக்கும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அவரை போன்றவர்கள் இன்றைக்கும் கொலை செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். பத்திரிகைகளில் எழுதினால் இப்போதெல்லாம் கொலை என்பது கத்தியாலும் ஆயுதங்களாலும் நிகழ்வது அல்ல. பொருளாதார ரீதியாக உங்களை முடக்குவதன் மூலமாக உங்களை கொலையை விட கொடூரமான ஒரு நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். சமூகத்தில் சுதந்திரமான ஊடகங்களை நடத்துகிறோம் என்று நாங்கள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஊடகங்களை நடத்துவதற்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்பது இன்றைக்கு மிக கொடூரமானதாக இருக்கிறது. அரசியல் பேசினால் விளம்பரம் கிடையாது, விளம்பரம் இல்லாவிட்டால் வருமானம் கிடையாது, வருமானம் இல்லாவிட்டால் அது ஓம்பாடு, நீ என்னமோ பண்ணு, இழுத்து மூடிட்டு போ. இது யூடியூப் நிறுவனம் தான் சொல்லுதா? இல்லை. அறிவியல் பூர்வ மனப்பான்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சட்டத்தை இயற்றி வைத்திருக்கிறது இந்த இந்திய ஒன்றிய அரசு. அந்த இந்திய ஒன்றிய அரசு யூடியூப் நிறுவனங்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குகிறது. யாரெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறார்களோ, இந்தியாவுக்கு எதிரானதுன்னா இந்திக்கு எதிரானது, இந்திக்கு எதிரானது அப்படின்னா இந்துக்களுக்கு எதிரானது, இந்துக்களுக்கு எதிரானதுன்னா பார்ப்பனியத்துக்கு எதிரானது. அப்போ எதுவெல்லாம் பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசப்படுகிறதோ, எதுவெல்லாம் பார்ப்பனிய பனியா கூட்டத்தின் சரிக்கு எதிராக பேசப்படுகிறதோ அதுவெல்லாம் யூடியூபில் தடுக்கப்படுகிறது, தடை செய்யப்படுகிறது. அதனை பரப்புரை செய்ய விடாமல் செய்வதற்கு எங்களுடைய அத்தனை முயற்சிகளும் முடக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அப்போ அறிவியலை இந்த பார்ப்பனியம் தனக்கு சாதகமாக வளைத்துக் கொண்டிருக்கிறது.
இது ரொம்ப ஆபத்தான ஒரு காலகட்டம். இதே போல இப்ப இன்றைக்கும் கூட சமூகத்தில் நான் சந்திக்கின்ற பல்வேறு விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்களை அடுக்கி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் சில சிக்கல், இந்த சிக்கலை மட்டும் நான் உங்கள் மத்தியில் அடையாளப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கும் கூட அறிவியல் பூர்வ மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்களை நடத்துகின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் அது திராவிடர் கழகம் மட்டும்தான். தமிழ்நாட்டில் எந்த அரசு அமைந்தாலும் திராவிடத்தின் ரேகையை தாண்ட முடியாது என்று நாம் ஒரு கோடிட்டு வைத்திருக்கிறோமே, அந்த கோடு அப்படியே இருப்பதற்கு காரணம் இங்கே இருக்கின்ற கருப்பு சட்டைக்காரர்களாகிய நாம் தான். இந்த போராட்டம் தொடராமல் போய்விட்டால் இங்கு வரக்கூடிய அரசுகள் வேறு வழியில் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு முன்பு இருந்த ஒரு அரசு அப்படி போனது. திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் பெயர். இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாங்க, அண்ணாவுக்கும் அர்த்தம் தெரியாது, திராவிடத்துக்கும் அர்த்தம் தெரியாது, முன்னேற்றத்துக்கும் அர்த்தம் தெரியாது, கட்சியும் கிடையாது அப்படின்னு. இப்போ அது இல்ல பிரச்சனை. எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசு என்ன வேலையை செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டுகின்ற ஒரு வழிகாட்டியாக இந்த திடல் இன்று மட்டுமல்ல என்றும் இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த அறிவியல் பூர்வ மனப்பான்மையை சட்டப்பூர்வமாக கட்டாயமாக்குவதற்கு இன்றைக்கு பெரியார் இருந்திருந்தால் போராடி இருப்பாரா இல்லையா? அறிவியல் பூர்வ மனப்பான்மை என்பது தனிநபர் ஒழுக்க விதிகள் சார்ந்தது அல்ல, அது அரசாங்கம் கட்டாயமாக திணிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்று பெரியார் போராடி இருப்பாரா மாட்டாரா? போராடி இருப்பார், நிச்சயமாக போராடி இருப்பார். அதை வலியுறுத்தாத இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவர் என்ன செய்திருப்பார் என்று நான் தனியாக சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி என்றால் இந்த காலகட்டத்தில் நாம் அவர் இருந்திருந்தால் என்ன செய்வோம் என்பதை பல விஷயங்களில் பேசுகிறோம். அவர் இருந்திருந்தால் இந்த விஷயங்களை எப்படி கையாண்டிருப்பார் என்று பேசுகிறோம். அந்த வழியில் நாம் கையாளுவதற்கு தயாராக வேண்டும். அதை நான் இந்த கூட்டத்தில் உங்கள் எல்லோரும் முன்னாலும் கோரிக்கையாக வைக்கிறேன். அறிவியல் பூர்வ மனநிலை என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது என்பது அல்ல. அரசியலமைப்பு சட்டத்தில் அது ஒரு ஊறுகாயை போல கொட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊறுகாயை தயிர் சாதங்கள் தின்று காலியாகி கொண்டிருக்கின்றன. அந்த தயிர் சாதங்களை பிரியாணியாக மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கிறது? நமக்கு இருக்கிறது. நான் சொல்லல, நியூட்ரிஷனிஸ்ட் சொல்றாங்க பிரியாணி என்பது பல ஸ்பைசஸ் சேர்ந்தது, பல ஆரோக்கியமான வகைகள் எல்லாம் அதுல வந்து அரிசி இருக்கு, புரோட்டீன் இருக்கு, ஸ்பைசஸ் மூலமா நிறைய மினரல்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூட்ரிஷனிஸ்ட் சொல்றாங்க. அப்போ தயிர் சாதத்தை விட பிரியாணி ஆரோக்கியமானது தானே. அந்த தயிர் சாதங்கள் பிரியாணி ஊறுகாயை திட்டு சிரிக்காமல் இருக்கும் படிக்கு அதனை நல்ல பிரியாணியாக மாற்ற வேண்டும் என்றால் அறிவியல் பூர்வ மனப்பான்மை என்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். அது கட்டாயமாக்கப்பட்டால் தான் இன்று நாம் தமிழ்நாட்டில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல சிக்கல்களை தீர்க்க முடியும். ரொம்ப அடிப்படையாக சட்ட ரீதியாக இப்ப பிஜேபி அரசு பின்வாங்கி இருப்பது போல ஒரு தோற்றம் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் சமுதாய ரீதியாக அவர்கள் இன்னும் ஆழமாக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் ஒரு வெளிப்பாடுதான் அந்த கே கே நகர் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு போன சாமியார். இன்னும் பல சாமியார் ஸ்கூலுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறாங்க. போய் பிள்ளைகளை அழுக விடுறது, சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்த போது தோழர் ஓவியா பேசும் பொழுது அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அது ஏன் பொம்பளை பிள்ளைங்க மட்டும் அழுகுது அந்த கூட்டத்துல? அந்த கூட்டத்துல ஆம்பளை பசங்க ஜாலியா தானே உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஏன் பெண் பிள்ளைகள் மட்டும் அழுது கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னா, வீட்டளவில் அவர்களுக்கு இன்னும் அழுத்தம் அதிகமானதாக இருக்கிறது. வீட்டிற்குள்ளும் அவர்களை வந்து இந்த மூட பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியிடு வெளிக்கொண்டு வருவதற்கான வேலை என்பது இல்லாமல் இருக்கிறது. அப்ப சமூக தளத்தில் நம்முடைய வேலை என்பது அறிவியல் பூர்வ மனநிலை வளர்ப்பதற்கு, ஆதாரப்பூர்வமான பார்வையை வளர்த்துக் கொள்வதற்கு இந்திய இறையாண்மை என்பது அறிவியல் பூர்வமானதாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மூட நம்பிக்கையாக அது இருக்கக்கூடாது. தேசம்தான் முக்கியம். இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்போது இந்திரா காந்தி பேசின பேச்சை எடுத்து பார்த்தா இப்ப மோடி பேசின ஸ்பீச் மாதிரியே இருக்கு. நம்ம எல்லாம் பெருமையா சொல்றோம் சோசியலிஸ்ட் செக்குலர்ன்ற வார்த்தையை உள்ள சேர்த்துட்டாங்கன்னு. அந்த அம்மா தன்னுடைய உரையில வந்து சோசியலிஸ்டுக்கும் விளக்கம் சொல்லல, செக்குலருக்கும் விளக்கம் சொல்ல, இந்த ரெண்டு வார்த்தையை நான் சேர்த்துட்டேன்னு மட்டும் சொல்றாங்க. எதுக்கு விளக்கம் சொல்றாங்கன்னா, நம்மை விட தேசம் பெரியது, நம்மை விட தேசம் பெரியதுன்னு எவன் சொன்னாலும் அவனை நம்ம ஜாக்கிரதையாக அணுக வேண்டும் என்பது நான் சொல்லல, ஐயா சொன்ன வழி. நம்மை விட தேசம் பெரியது என்று ஒருவன் சொன்னால், நாம் தான் தேசம் என்று ஒருவன் சொன்னால் அவனை ஏற்றுக்கொள்ளலாம். நம்மை விட தேசம் பெரியதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா அது ஆபத்தானது. நாம் தான் தேசம் என்று இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் திமுகவும் திமுகவும் பேசிக் கொண்டிருக்கிறது, நம்மை விட தேசம் பெரிது என்று ஒரு கூட்டம் பேசிக் கொண்டிருக்கிறது. அப்போ இரண்டுக்கும் இடையில் ஒரு அறிவியல் பூர்வமான வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு? மக்கள், உயிருள்ள இந்த மக்களுக்கு, உயிரோடு உலாவுகின்ற இந்த மக்களுக்கு, பயாலஜிக்கல் என்டிட்டிஸுக்கு இருக்கக்கூடிய மரியாதை விழுமியம் என்பது வேறு. இந்த விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுதான் பெரியார் சொன்ன இன்னும் சில இனிவரும் உலகத்தில் சொன்ன இன்னும் சில விஷயங்கள் மட்டும் நிறைவேறாமலே இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதை முயற்சி செய்து சாத்தியப்படுத்த வேண்டும். ரோட்டில் சாலைகளில் துப்புரவு பணி செய்வதற்கு இயந்திரங்கள் வந்துவிடும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்று சில இயந்திரங்கள் சில பகுதிகளில் பெருஞ்சாலைகளை கூட்டுவதற்கு இயந்திரங்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றன. சில இடங்களில் சாக்கடைகளை அப்புறப்ப தூர்வாருவதற்காக இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது பெரிவாரியாக பயன்பாட்டுக்கு வந்து இந்த இரண்டு தொழில்களும் மனித வேலையே இருக்கக்கூடாது என்பதுதான் பெரியார் அந்த புத்தகத்தில் சொல்லி இருப்பது. அந்த மாற்றத்தை தமிழ்நாடு நிகழ்த்தி காட்ட வேண்டும். தமிழ்நாட்டால் மட்டும்தான் அந்த மாற்றத்தை நிகழ்த்தி காட்ட முடியும். ஏனென்றால் இங்கு மட்டும்தான் குறைந்தபட்ச அறிவியல் பார்வையை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசு சில நேரங்களில் அரசுக்கு எதிரான விமர்சனங்கள் வரும் பொழுது நாம் கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரண்டே இரண்டு முக்கியமான தேசிய அளவிலான பேசுபொருள் என்னவென்றால், ஒன்று இந்த மாநில உரிமைகளுக்கான தொடர் முழக்கம், இரண்டாவது இந்த பார்ப்பனிய பனியா இந்துத்துவ சதி சதிகார சக்திகளுக்கு எதிரான முழக்கம். இந்த இரண்டையும் நம் கையிலிருந்து பிடுங்குவதற்கு ஒரு ஆழமான பார்ப்பனிய பனியா சதி நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் அனுமதித்து விடக் கூடாது.
அதை சொல்லும் போது பாருங்க பாருங்க இந்த அரசாங்கம் இப்படி பண்ணுதே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா இப்படி பண்ணுதே அப்படின்னு நம்மளுக்கும் கோபம் வரலாம், ஆத்திரம் வரலாம். ஆனால் அந்த ஆத்திரத்தில் தான் நம்மை மடைமாற்றுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆத்திரத்தை நாம் கவனமாக கையாள வேண்டும். அந்த விமர்சனங்களையும் நாம் கவனமாக கையாள வேண்டும். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை வைப்பதற்கு தமிழ்நாட்டில் ஆட்கள் இருக்கிறார்கள். அந்த விமர்சனங்களை அவர்கள் நீக்கட்டும். ஆனால் பொதுமக்கள் பார்வைக்கு சில விஷயங்களை வேறு ஒன்றாக கடத்த முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை என்பதன் மூலமாக இந்த கல்விக் கொள்கைன்றதும் இந்த சயின்டிபிக் டெம்பர்ன்றதும் நேரடியாக தொடர்புடையது. சயின்டிபிக் டெம்பரை வளர்ப்பதற்கு கல்விக் கொள்கையை கேட்டால் அவர்கள் ஜோசியத்தை வளர்ப்பதற்கு கல்விக் கொள்கை கொடுத்திருக்கிறார்கள். சயின்டிபிக் டெம்பரை வளர்ப்பதற்கு தேசிய கல்விக் கொள்கை ஒன்றை கொண்டு வந்தால் தமிழ்நாடு உண்மையிலேயே அதை கொண்டாடி இருக்கும். அனைவருக்கும் கல்வி இயக்கம் என்று ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஊர் ஊருக்கு பென்ஷன் வரைஞ்சு வச்சிருக்கிறோம். இப்பயும் கூட இன்னும் இருக்கு பல சுவர்கள்ல. ஏன் இருக்காது? எல்லோருக்குமானதாக இருந்தது. தமிழ்நாடு அதை வரவேற்கிறது. வாஜ்பாய் கொண்டு வந்தாலும் அதை வரவேற்றது. அதே போல தேசிய அளவில் அறிவியல் பூர்வமான ஒரு முன்னெடுப்பு வந்தால் தமிழ்நாடு நிச்சயம் அதை ஆதரிப்பதாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் பிற்போக்குத்தனங்களை நாம் தலையில் மூட்டை கட்டி ஏற்றுவதாக ஒரு கல்விக் கொள்கை ஒன்று வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை எதிர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த அரசு இன்னும் துணிச்சலாக அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கரங்களுக்கு வலு சேர்க்க சமூகத்தில் வேலை பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, இந்த சதியை இங்கு நடைமுறைப்படுத்துவதற்கு, அவரை அடிபணிய வைப்பதற்கு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இதில் அறிவியல் பூர்வமான பார்வை இல்லை என்பதை சமூகத்துக்கு உணர்த்தி, இது தேவையற்றது என்பதை உணர்த்தி, நாம் நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டுகின்ற திடலாக என்றும் திகழுவோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.